கும்பராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ரொம்ப அறிவாளின்னு கூட சொல்லலாம். அதாவது ரொம்ப நாலேஜ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது சனி பகவான் உங்களை விட்டு விலகுறாரு. அதாவது இவ்வளோ நாளாக உங்க ராசிலே உட்காந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பிரச்சனை கொடுத்துட்டாரு. போதுண்டா சாமி, எப்போதாண்டா விடிவு காலம், ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகுறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் போயிட்டு பெயர்ச்சி அடைகிறாரு. ஸோ ரெண்டாம் வீடுன்றது வாக்குஸ்தானத்துல போறதுனால வாய் வச்சு தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ஆங்கர்ஸ்க்கு, அப்புறம் வந்து இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த சிங்கர்ஸ்க்கு, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 5ல வந்து குரு பகவான் இருக்காரு. அதே மாதிரி ரொம்ப நாட்களா குழந்தையே இல்லை, நான் எவ்வளோ 10 வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 9ஆம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. 9ஆம் பார்வையா உங்க ராசியை பார்க்கும்போது எல்லா, அதாவது குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். 9ஆம் இடம் என்றது பாக்கியஸ்தானம். ஸோ பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி கொடுக்க போறாரு. உங்க போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம 12ல ராகு இருக்கிறதுனால ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரயமா எதுவும் கொடுக்க போறாருன்னு நினைச்சு நீங்க பயப்படலாம். ஆனா விரயத்தை கொடுக்க மாட்டாரு. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பயம் இருக்கும். குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது குரு பார்த்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அப்படியே செதறி ஓடிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால எல்லா விதத்திலையும் ஏற்றம் வரப்போகுது. ரொம்ப நாளா தொழில வந்து பிஸ்னஸ் லாஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா தொழில முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலையில கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காம ரொம்ப நாளா வந்து உங்க பேச்சுக்கு மதிப்பே இல்லாம இருந்திருக்கும். நீங்க சொல்ற ஐடியாவை வந்து உங்க பாஸ் வந்து கேட்காம இருந்திருப்பாரு. நீ என்னடா சொல்றது, எனக்கு தெரியாதா, நான் தான் பாஸ், நீ ஏன் பாஸ் அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாரு. ஆனா இப்போ வந்து அவரே உங்களை கூப்பிட்டு இதுக்கு ஒரு ஐடியா கூட, இது எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஐடியா கேட்க போறாரு. ஸோ உங்க பாஸ்லாம் வந்து உங்களை மதிக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்க நண்பர்கள்கிட்டயும் சரி, வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயும் சரி ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். நீங்க என்ன சொன்னாலுமே உங்க வீட்டுல பசங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா நீங்க எவ்வளவு சொன்னாலுமே உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம என்ன சொன்னாலுமே வந்து சண்டை போட்டுட்டே இருந்திருப்பாங்க. நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது இந்த பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல வந்து உங்க பேச்சை கேட்காம வந்து அதுக்கு அகேன்ஸ்டா செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் ஆனா இப்போ வந்து அப்பா சொன்னா சரியாதான் இருக்கும், அம்மா சொன்னா சரியாதான் இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுடைய பேச்சுக்கு வந்து பிள்ளைகள் மதிப்பு கூடக்கூடிய காலகட்டமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாவே அமையுது. ஸோ அதனால அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த 10th +2 எழுதின பசங்களா இருந்தீங்கன்னா நீங்க எழுதின மார்க்கு கூட அதிகமா வந்து மார்க் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 9ஆம் பார்வையா பாக்குறாரு. அதாவது இப்போ வந்து நீங்க வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னா அப்படின்னா 80-90 அளவுக்கு மார்க் வாங்க போறீங்க. டாப்பரா இருந்தீங்கன்னா ஃபுல் சென்டம் வாங்க போறீங்க. அதே மாதிரி நான் பாஸ் ஆகிற லெவல் தான் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அவங்களாம் பாத்தீங்கன்னா பாஸ் பண்றதோட அதிகமா ஒரு 60-70 வாங்குற அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா கொண்டு வந்து விட்டுடும். ஸோ அதனால 10th +2 எழுதின மாணவர்களா இருந்தீங்கன்னா, அதுவும் கும்பராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா நீங்க நினைச்சதோட அதிக மார்க் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி 5ல குரு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஏதாவது குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சவங்களாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எடுத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். அதாவது புதுசா பைக் வாங்கணும் இல்ல கார் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கும் சரி, அது உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. நீங்க நினைச்ச பைக் வாங்க போறீங்க, நினைச்ச கார் வாங்க போறீங்க. ஏன்னா போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பைக் வாங்கணும்னா வந்து உங்களுக்கு அதுக்கான ஒரு பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது இந்த பைக் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இந்த பைக்குக்கான காசு என்கிட்ட இல்லையேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதோட அதிகமான பணம் வந்து நீங்க நினைச்ச ஒரு விஷயம் வந்து வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. அதே மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுக்குலாம் இடம் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க, ஆனா வீடு கட்டிட்டு பாதியிலே நிறுத்தி வச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. அதே மாதிரி ராகு பகவான் வந்து 12ல இருக்கிறதுனால மனசு வந்து கொஞ்சம் தடுமாறும்னு கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு குழப்பம் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து வந்து போகும். மற்றபடி வந்து எல்லாத்துலயுமே வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் தான் எடுப்பீங்க. மனம் மட்டும் தான் தடுமாறும். கும்பராசிக்கான பரிகாரங்கள். சனி மார்ச் மாசம் வர சனி பெயர்ச்சியில சனி பகவானுக்கு என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு தடவை வந்து பொழிச்சலூர்ல இருக்க சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய பேர்ல வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனையை வந்து அங்க விட்டுட்டு வந்துடணும். அதே மாதிரி என்ன பண்றீங்கன்னா ஒரு பூசணிக்காய் வாங்கி அது முக்கோணமா கட் பண்ணி அதுல வந்து கருப்பு எள்ளு இருக்கு பாருங்க, அது வந்து தலையை சுத்தி அந்த பூசணிக்காய் உள்ள போட்டுட்டு ஒரு சிகப்பு குங்குமம் அதுல போட்டுட்டு ஒரு ரூபாய் காயின் வந்து ஒரு 9 காயின் போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நைட்டு வந்து நீங்க தூங்கும் போது உங்க தலையில தலைமாட்டில் பக்கத்துல வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில எழுந்து என்ன பண்றீங்கன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு முக்கோட்டு சந்தில உடைச்சிட்டு வந்துருங்க. அதே மாதிரி ஜூலை மாதம் வர ராகு கேது பயிற்சிக்கான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கருப்பு உளுந்து கொள்ளு, இதை என்ன பண்றீங்கன்னா வந்து நீங்க புத்துக்கிட்ட, அதாவது புத்துக்கிட்ட வந்து ஒரு வாழையில போட்டு அதுல படையல் போடுற மாதிரி ரெண்டுமே வச்சுட்டு புத்துல பாலை ஊத்திட்டு வாசனை பூ வந்து புத்து மேல போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மே மாதம் வர குரு பெயர்ச்சியில என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை மூக்கடலை இருக்கு பாருங்க, அதை வந்து என்ன பண்றீங்கன்னா வந்து நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு தலையை சுத்தி சிவன் கோயில்ல இருக்கிற குளத்துல போட்டுட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு அதாவது ராகு கேது பயிற்சியிலையும் சரி, சனி பயிற்சியிலையும் சரி, குரு பயிற்சியிலையும் சரி ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து பாதியா போகும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.